V A Business channel நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். மீனராசிக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. செவ்வாயானவர் உங்களுக்கு வந்து ரெண்டாம் மாதி ஒன்பதில் உட்காண்டிருக்கார். நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய நாலாம் மாதியும் ஒன்பதில் உட்காண்டிருக்கு. அவரே வந்து ஏழாம் மாதியோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால ஒரு ஒரு நல்ல ஒரு புதிய முயற்சிகள்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். நல்ல புத்தி கூர்மை, நல்ல ஒரு ஷார்ப்பாக ஒரு ஏற்கனவே மீனராசிக்காரங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டெப்த்தாக பேசுவாங்க, ப்ரோட்டோக்கால் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஃபார்மல் ஃபார்மல் வந்து ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிஸ்லாம் வச்சுருப்பீங்க. ரொம்ப டெப்த்தாக வந்து பார்க்கக்கூடியவங்க, ப்ரோட்டோக்கால் பார்க்கக்கூடியதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் குடி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மேலும் சுக்கிரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சம், அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்றிருக்கு, மூணாம் ஆதி நீச்சம் பெற்றிருக்கிறதுனால சிலருக்கு கல்யாணமான கல்யாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், திருமணம் நிச்சயமா நிச்சயமாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமையும். மேலும் வந்து சொந்த வீடு அமையறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. இந்த பெனிஃபிட் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசிக்கு கிடைக்கும். சொந்த வீடு விற்கிறதுனாலையும் பெனிஃபிட் கிடைக்கும், வாங்குறதுனாலையும் பெனிஃபிட் கிடைக்கும். மேலும் உங்களுடைய தந்தையினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும், நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. இந்த ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு நல்ல ஈல்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். மேலும் வந்து குருவானவர் உங்களுக்கு அஞ்சில் வந்து உச்சம் பெற்றிருக்கார். பத்தாம் மாதி அஞ்சில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால யாரெல்லாம் ரியாலிட்டிஸ், யாரெல்லாம் வந்து புரோக்கரேஜ், இந்த லேண்ட் புரோக்கரிங், இந்த லேண்ட் ப்ரமோஷன்ஸில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து இந்த அரசு துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றம், நல்ல லாபகரமான மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் அதே மாதிரி நல்ல லாபகரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுதுங்க. மேலும் வந்து உங்களுடைய இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு முயற்சியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப்க்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையும். வெளிநாட்டிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திரும்ப வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு திரும்பவும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஒரு முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். புதிய வீடுகள், புதிய வியாபார பார்ட்னர்ஷிப்பு, புதிய ஸ்டார்ட் அப்ஸ் இந்த காலத்தில் ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். ஸ்டார்ட் அப்ஸ்க்கான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுங்க. வெளிநாட்டுக்கு இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் போய் ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு அந்த benefits, short term benefits, long term பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதில் அவங்களுக்கு வந்து வந்து நல்ல ஒரு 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 நல்ல மாற்றத்தை ஏற்படக்கூடியதாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்ல தலைமை பண்பை கொடுக்கக்கூடிய ஒரு வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த மாதம் கொடுக்கும். ஒரு லீடர்ஷிப்பாகவும் உங்களை ப்ரமோட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஏற்படும். மேலும் வந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்பட்டு ஒரு புதிய முயற்சிகள், ஒரு புதிய மகான்கள் ஃபாலோ பண்ணுறது, இதை மாதிரியான ஒரு விஷயங்களும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல சந்தோஷம் ஏற்படுங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, டைமை வந்து வந்து உங்களுடைய ஃபேமிலிக்காக இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் அமையுங்க. மேலும் வந்து ஹெல்த் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் என்ன காரணம் அப்படின்னா, ராகு வந்து உங்களுடைய வீட்டுக்கு வந்து பன்னெண்டில் உட்காண்டிருக்கார். ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி உட்காண்டிருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் வந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த ஏஜில் ஏஜ் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த காலகட்டங்களில் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அது கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெகுலர் செக்கப் இதெல்லாம் போய் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மேலும் வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஃபேமிலியினுடைய இன்வ டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலை சற்று பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்மீகத்தில் வந்து கோயில் போகிறது மற்றும் வந்து இந்த மெடிடேஷன் இதை மாதிரி ஒன்று ஏ செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள், நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள், தொண்டு கோவிலுக்கு போய் தொண்டு பண்ணுறது, மகான்களுக்கு போய் தொண்டு பண்ணுறது, இதை மாதிரி ஆன விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து டிவோட் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டமாக அமைக்கும். மேலும் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அரசனுடைய உதவிகளும் மற்றும் விவசாயிகளுக்கான அரசு உதவிகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. யாரெல்லாம் பேங்கிங் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கம் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். யாருக்கெல்லாம் வந்து குழந்தைகள் வந்து இதுவாக இருக்காங்களோ, யார் வேண்டி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையிருக்குதுங்க. யாரெல்லாம் வந்து தொழில், அதாவது வியாபாரம், அதாவது வேலை வேணும் அப்படின்னு சொல்லி வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையிறதுங்க. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நாட்டம் இருக்கும்னு சொல்லியிருந்தோம் நம்ம. கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயிலினுடைய கட்டுறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். விரதங்களில் வந்து பார்த்திங்கன்னா விரதங்கள் இப்போ சபரிமலை சீசன் உங்களுக்கு நல்ல ஒரு விரதங்கள் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல வேண்டுதலால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க உங்களுக்கு. மேலும் வந்து திடீர் பண வரவுகள் இந்த ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. யாரெல்லாம் வந்து கமாடிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து அதாவது what is call இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு இன் ஒரு ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கும் உங்களுக்கு. மேலும் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்காகவும் மேலும் வந்து அங்கே வந்து ஏர்னிங் பண்ணுறதுக்காக ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்க. யாரெல்லாம் வந்து ஆன்மீக துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம், அவருடைய வாக்கு பலிதம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் ரிசர்ச் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கீங்களோ அவங்களாம் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். எப்படி சாமி அப்படின்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்தால் நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வந்து அவங்க ஆராய்ச்சியாக ஆராய்ச்சியில் ஈடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஈஸியாக அந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அச்சீவ் பண்ணாமல் அந்த வந்து விடமாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வந்து ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம் உத்திரட்டாதி பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் சில பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஏழில் வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்றிருக்கிறதுனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனைக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஏழு நீச்சம் பெற்றிருக்கிறதுனால அவரே வந்து மூணாம் ஆதியாக இருக்கிறதுனால இளைய சகோதரத்தினாலையும் மூத்த சகோதரத்தினாலையும் சகோதர சகோதரினாலையும் உங்களுடைய குடும்பத்தில் சில பல பிரச்சனைகள்லாம் வந்தும் ஏற்படும். ஆனால் குருவனுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எல்லாத்தையும் வந்து சக்ஸஸ் பண்ணி இந்த நவம்பர் மாதத்தினுடைய ஒரு பலனை வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. பன்னெண்டு ராசிகளுக்கான இந்த ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு இந்த ராசி உங்களுடைய ராசி ஜாதகத்தை பற்றி அறிய ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில்டு ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வந்து பண்ணிக்கலாங்க.